நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் நாட்டிற்கான வளர்ச்சி திட்டங்களை கொடுப்பதற்குமான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்க போகிறதா? அது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக CII தமிழ்நாட்டின் தலைவர் ஶ்ரீவட்சவ் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். எப்படி சார் இருக்க போகுது இந்த பட்ஜெட்? ஏன்னா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வருஷா வருஷம் பட்ஜெட் பொழுது இருக்க போகுது. இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க CII?
இப்போ போன வருஷத்தில் பார்த்தா கவர்மெண்ட் ஒரு 11 lakh crores இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன்னு சொன்னான். ஆனால் இந்த வருஷத்தில் பார்த்தா முதல் 6 மாதம் பார்த்தா ஸ்பெண்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் பிக்கப் ஆகுது. அப்போ கூட வருஷத்துக்குள்ளே பார்த்தா அவன் முன்னாலே எதிர்பார்த்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்டு நடக்காதுன்னு தோணுது. அடுத்த வருஷத்தில் முதல் மாதத்துலேருந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லை, எனக்கு கேட்டால் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஃபண்டிங், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ஃபண்டிங் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்தால் நல்லாயிருக்கும். அப்படி நடந்ததுன்னா அப்போது இருக்க ப்ராஜெக்ட்லாம் கொஞ்சம் வேகமாக முடியும். இல்லைன்னா எப்போதும் சென்ட்ரல் ஃபண்டிங் இருக்குது, ஸ்டேட் ஃபண்டிங் எல்லாம் அந்த மாதிரி சில விஷயம்லாம் இருக்குது. So support for state governments from central government for infra spending, இது ஒரு விஷயம். இந்த வருஷத்தில் பார்த்தா இந்த பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் மேஜர் இஷ்யூ. ஏன்னா சம்பளம் ஏற்றின அப்புறம் கூட அவள் எவ்வளோ செலவு பண்ணுற பார்த்தா அதோட வேகமாக ஏறி இருக்கு. ஸோ இந்த income tax ஸ்லாப்ஸ் இருக்குது. இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ஸை இன்ஃப்ளேஷனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஏற்ற வேண்டியிருக்கும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் கண்டிப்பாக நம்ம நாட்டில் இருக்குது. அதை ஆஃப்செட் பண்ணதுக்கு இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ஸை கொஞ்சம் மாற்றணும். கட்சியில் பார்த்தா, நம்ம பிஸ்னஸில் பார்த்தா, ஒன்று கவர்மெண்ட்டோட செலவு, ரெண்டாவது கன்சியூமர்ஸோட ஸ்பெண்டிங். கன்சியூமர் ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு ஒரு யோஜனை சொல்கிறேன். That is excise duty on fuels, that is petrol diesel excise duty இருக்குது. அந்த எக்ஸைஸ் டியூட்டியை அவ லேசாக குறைச்சா, மைனராக ரெடியூஸ் பண்ணால் கூட மக்களுக்கு கையில் பைசா வரும். அந்த பைசா கண்டிப்பாக அவள் கன்சம்ஷனில் ஸ்பெண்ட் பண்ணுவாள். அந்த கன்சம்ஷன் ஸ்பெண்டு மூலமாக இக்கானமிக்கு கொஞ்சம் பூஸ்ட் வரும். ஸோ இது ஒரு மேஜர் மேஜர் எலிமெண்ட். இது தவிர கவர்மெண்ட் போன தடவை கூட இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீமில் வேறு ஸ்கீம்ஸ்லாம் சொல்லியிருக்கு, அதை கண்டினியூ பண்ணணும். அதே மாதிரி PLI ஸ்கீமை கண்டினியூ பண்ணணும்.
வேலைகள் வேணும்னா ஒரு எம்ப்ளாய்மெண்ட், இப்போ ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் ஸ்கீம் இருக்குது, அதே மாதிரி ஒரு எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்ட் இன்சென்டிவ் ஸ்கீம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த வருஷத்துக்கான இந்த பட்ஜெட்ல அக்ரிகல்ச்சர் சம்பந்தமா இம்ப்ரவைசேஷனோ இல்லை டெக்னாலஜி இம்ப்ரவைசேஷன் ஆன் அக்ரிகல்ச்சர்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் என்னென்ன இருக்குன்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்குது CII. இன்னொரு ஒரு முக்கியமான இது வந்து ஏஐ டெக்னாலஜி வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பேக் போனாக இருக்கும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்புறாங்க. அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இந்த வருஷம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். எப்படி பார்த்துருக்காங்க CII?
ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் விவசாயிகளோட ஆங்கிள்லேருந்து பார்த்தா இப்போது ரூரல் எம்ப்ளாய்மெண்ட், இந்த மன்ரேகா அதை கொஞ்சம் ரிவைவ் பண்ணி அங்கே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் வேலைகள் க்ரியேட் பண்ணலாம் ரூரல் ஏரியாவில். அதே நேரத்தில் இன்கம் லெவல்ஸ் கூட இன்க்ரீஸ் ஆகும், அது மூலமாக கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது ஒரு ஆங்கிள். இன்னும் ஒரு ஆங்கிள் எப்படின்னா, நம்ம எங்கெல்லாம் நம்ம க்ரீன் டெக்னாலஜிஸ், புது டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணுறோம், என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லி டெக்னாலஜிஸ், அங்கே வேணால் டேக்ஸில், that is indirect டேக்ஸஸில் கொஞ்சம் லோவர் ரேட் கொடுத்தா பேர் கட்சியில் நம்ம ஊரில் செலவு பார்த்து தான் எவ்வளோ செலவு பண்ணுறான்னு அதை பார்த்து தான் அவள் இது டிசிஷன் எடுக்கிறான். So lower taxes on க்ரீனாக products I think will help.
AI பற்றி சார், இந்த ஏஐ வந்து ரொம்ப ரொம்ப மேஜர் ரோல் வந்து வேர்ல்டு வைடில் பண்ணிட்டு இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் அதில் கன்சிடரேஷனாக இருக்காங்களா, இல்லை அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவங்க பார்க்கணும் அப்படின்னு இருக்காங்களா?
என்னை கேட்டால் சென்ட்ரல் பட்ஜெட்டில் போன வருஷம் கூட ஆர்என்டிக்கு அவள் இன்சென்டிவ் கொடுக்க போகிறேன்னு சொன்னா. ஸோ அந்த ஸ்கீமை ஃபுல்லாக ஃப்ளெஷ் அவுட் பண்ணி அந்த ஸ்கீமை லான்ச் பண்ணதுக்கு ஏஐ கூட அந்த ஸ்கீமுக்குள்ளே இருக்கணும். டீப் டெக்னு சொல்கிறேன். தமிழ்நாட்டில் நம்ம நிறைய டீப் டெக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, டீப் டெக் ஆக்டிவிட்டீஸ் கூட நிறைய இருக்குது. அதெல்லாம் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அந்த ரிசர்ச் ஸ்கீமுக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும்.
ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட்டில் ரயில்வேஸ்க்கு வந்து இன்னமும் நம்ம அதிகமாக பணம் செலவு பண்ண வேண்டியது இருக்கா? ஏன்னா நம்ம நிறைய ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்றது CII ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கு இந்த தடவை.
சரி, போன வருஷம் கூட பார்த்தா நம்ம வேரியஸ் கேட்டகரிஸ் பார்க்கலாம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு இருக்குது, இரிகேஷன் இருக்குது, ரயில்வேஸ் இருக்குது. ரயில்வேஸ் ஒரு நல்ல பேஸ்லேயே போயிருக்கு. இந்த ரோடு அதர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் ஸ்லோவாக போயிருக்கு. பட் ரயில்வேஸ் ஒரு நல்ல வேகத்தோட முதல்லேருந்தே இருந்திருக்கு. ஸோ நான் நினைக்கிறேன் அவள் இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்பீட்னால இந்த பட்ஜெட் கூட ரயில்வேஸ் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி both in terms of intercity and also metro lines கண்டிப்பாக அவ செலவு பண்ணுவான்னு எதிர்பார்க்குறேன்.
Thank you sir. மத்திய பட்ஜெட் எப்படி அமைய போகிறது, இந்த மத்திய பட்ஜெட் எந்தெந்த துறைகளுக்கு அதிகமாக செலவு செய்ய போகிறார்கள், கட்டமைப்பு வளர்ச்சிக்கு எப்படி இருக்க போகிறது என்பது குறித்து நாம் கேட்டறிந்தோம். மத்திய அரசு இந்த தாக்கல் செய்யக்கூடிய இந்த பட்ஜெட்டில் சாமானிய மக்களுக்கான இந்த டாக்ஸ் ஸ்லாப் குறைக்கணுன்ற கோரிக்கை வருஷ வருஷம் இருக்கும். இந்த வருஷமும் அதை மறக்காமல் தவறாமல் இடம்பெற்றிருக்கின்றதையும் நம்மால பார்க்க முடியுது. ஒளிப்பதிவாளர் நிர்மலுடன் News18 Tamil Nadu செய்திகளுக்காக சுபாஷ் பிரபு.